கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இடையில வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் சித்தையன்கோட்டை அருகே ஒரு ஆறு ஏக்கர் ஐம்பது சென்ட் தென்னந்தோப்பு. நல்ல தரமான காப்பில் இருக்குது. மரம் பூராமே நல்லா இளம் வயசு மரம் தான், ஒரு இருபது வயசுக்குள்ளே தான் இருக்கேன். நல்ல ஒரு சிறப்பான தோட்டம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா செம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. அதே போல் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. நல்ல ஒரு சிறப்பான ஏரியா, தரமான ஏரியா. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சித்தையங்கோட்டை ஏரியா, ஆத்தூர் ஏரியானாலே ஒரு தனி மவுசு தான். நல்ல ஒரு தரமான காப்பில் இருக்குது மரம் பூராமே. மரம் மரம் காப்பு பாருங்கள். இதே போல் தான் எல்லா மரமுமே இருக்குது. கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, போர் இருக்குது. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இளங்கன்று இருக்குது. இளங்கன்றுன்னா ஒரு ஒரு ஏக்கரில் இளங்கன்று இருக்குது. மிச்சம் வந்து அஞ்சரை ஏக்கர் வந்து பெரிய மரம். எல்லாமே தரமான வயசு, தரமான காப்பு. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். கையெழுத்தும் சிங்கிள் கையெழுத்து தான். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். பார்த்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குளமெல்லாம் இருக்குது. தண்ணி எப்போவுமே தண்ணி தீராத தண்ணி. நல்ல தரமான ஏரியா. மண் வந்து சுத்த ரெட் சாயில் மண். மரம் பூராமே நல்லா பராமரிப்பில் இருக்குது. பூராமே ட்ரிப்பு போட்டிருக்காங்க, ஃபென்சிங் இல்லை. நல்ல சிறப்பான ஏரியா. எத்தனையோ பையர்ஸ் எனக்கு ஒரு நல்ல தென்னந்தோப்பு வேணும்னு கேட்குறீங்க. ஒரு அதுவும் அளவான தென்னந்தோப்பு வேணும்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி அளவான தென்னந்தோப்பு தான் இது. நல்ல தரமான ஏரியா. மரமும் பார்த்தீங்கன்னா வித்து பெரிய வித்து. பொதுவாக அந்த செவல் மண்ணுக்கே தென்னை மரம் பூராமே நல்லா காப்பு காய்க்கும். அந்த மாதிரி தரமான ஏரியா தான். தண்ணி சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த குளத்துல தண்ணி பெருகுச்சுனாக்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கூட வ வறட்சி வந்தாலும் தாங்கக்கூடிய ஏரியா. மரம் எல்லா மரமுமே இப்படி தான் இருக்குது.
இது வந்து கிணறு. கிணத்துல தண்ணியை பாருங்கள், தண்ணி எப்படி கிடக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி டிஃபரன்ஸ்லேயே தண்ணி கிடக்குது. இந்த கிணறு வந்து ஃபுல்லாகவே ஓட்டுனாலும் தண்ணி தொ தீராது இந்த ஆறரை ஏக்கருக்குமே. அந்த அளவுக்கு ஒரு செழும்பான ஏரியா. மேலும் நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பையர்ஸுக்கு வந்து நல்ல நல்ல இடமா போடுறீங்க, எனக்கு ஒரு நல்ல இடம் வேணும்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி இடத்துல தான் இருக்கேன். தொடர்ந்து பாருங்கள், நம்ம சேனலுக்கு ஆதரவு தருங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.